மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மதிமயக்கி மூலிகை. இந்த மதிமயக்கி மூலிகை நான் ஏற்கனவே சொன்ன ஆண் பெண் வசியத்திற்கும் எதிரிகள் வசியம் செய்வதற்கும் தேவ தேவதைகள் வசியமாவதற்கும் இன்னும் ரகசியமான சில விஷயங்களுக்கும் இந்த மதிமயக்கி மூலிகை பயன்படுகிறது. மதிமயக்கி மூலிகை, மதிமயக்கி வேர், மதிமயக்கும் மை, மதிமயக்கக்கூடிய எந்திரம், மந்திரம். இந்த அசகர்ம பிரயோகத்தில் நிறைய விஷயத்திற்கு இது பயன்படுகிறது. 3 சொல்லிலாம் கூட இருக்கும் இதுலேயே. இதில் பார்த்தீங்கன்னா 3 சொல்லியிருக்கும் பாருங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். இந்த மதிமயக்கி மூலிகை இதனுடைய சித்துக்கள் ரகசியமான முறையில் வைத்திருக்கிறேன். வேண்டுவோருக்கு நான் வழங்க இருக்கிறேன். மதிமயக்கி மூலிகை மட்டுமல்ல, முக்காலத்தையும் குறி சொல்லக்கூடிய அதிரகசியமான மந்திர பிரம்பு, ஜால வித்தைகள் மற்றும் ரகசிய கர்மத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பேய் சுரக்காய், ஏறு சிங்கு, இவையெல்லாம் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளலாம். கருமஞ்சள் சக்தி வாய்ந்த காளி வசியமை, காளி பிரயோகத்திற்கானது. கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு ரகசிய பொருள். கணவன் மனைவி எல்லாம் எவ்வளவு மனசஞ்சலம் இருந்தாலும் அந்யோன்யமாக சேர்ந்து வாழ்வதற்கு உரிய மைமுறைகளும் மருந்து முறைகளும் இருக்கின்றன. தேவைப்படுவர் தொடர்பு கொள்ளவும்.
பேதனம், மாரணம், வித்வேஷனம், உச்சாடனம், அதற்கு தேவையான மூலிகை மைகள், எந்திர முறைகள், மைமுறைகள் இருக்கின்றன. குறிப்பாக ஆலயங்களிலே குறி சொல்பவர்களுக்கு தேவையான மை, வசிய மருந்து, குடியை நிறுத்துவதற்கான மருந்து, வசிய தாயத்து, திரைத்துறையில் ஜொலிக்க, அரசியலில் ஜொலிக்க, தொழிலதிபராக, ரியல் எஸ்டேட், லாட்டரி, ஜூது இவைகளில் வெல்ல அனைத்திற்குமான எந்திர மந்திர பிரயோகிய ரகசிய மூலிகை. எந்நேரமாக பணம் வந்து தடையாக இருந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த பணம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்காக அதிரகசியமான எண்ணெய். அந்த அதிரகசியமான எண்ணெயை நீங்கள் நான் சொல்லுகிற நாளிலே, சொல்லுகிற ஓரை நேரங்களிலே நீங்கள் அதை பயன்படுத்தி வந்தீர்களானால் உங்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆண் பெண் பிரியாமல் இருக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர தாலிப்பனை ஓலை மூலியமாக ரகசிய சூட்சுமம், எளிமையான முறையிலே கைகண்ட முறையிலே மருந்து கொடுத்து கணவன் மனைவி வாழ்வதற்கான சூட்சுமம். சொக்கு பொடி, கணவன் மனைவி பிரச்சனைகள், காதலன் காதலிகள், எதிரிகள், நண்பர்கள், அவர்களோடு சமரசமாக வாழ்வதற்காக மட்டும், நன்மைக்காக மட்டும் சொக்கு பொடி. இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நெற்றியில் வைத்து கொண்ட மை நீங்கள் குறிப்பிட்ட தெய்வம் தேவதைகள் ஓடி வருவதற்கான தெய்வ அஞ்சனம், தெய்வ மை, குறி சொல்லக்கூடிய மை, தெய்வ ஆகர்ஷண மை வழங்கப்படும். ஜனம் கடைகளிலோ தொழிற் ஸ்தாபனங்களிலோ ஆலயங்களிலோ இல்லை வேறு இடத்துல எங்கேயோ ஜனம் உங்களுக்கு வசியமாகி ஓடி வர 1000 கடைகள் 1000 ஆலயங்கள் குறி சொல்லும் இடங்கள் இருந்தால் கூட உங்களை மட்டுமே நாடி வருவதற்கான மோகன குடுவை. இப்படி நிறைய சித்துக்கள் ஆடுவதற்கான ரகசியங்கள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது. வாங்கி பயன்பெறவும்.
ஆக ஒரு மனிதன் வாழ்க்கையில் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அனைத்து விதமான சூத்திரங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்க இருக்கிறேன். வாங்கி பயன்பெறவும் எம்மை தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப்பில் வாங்க. தொலைபேசியில் எடுக்க முடியலனாலும் வாட்ஸ்அப்பில் வாங்க, அதில் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் இதை வாங்கி உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டு நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.